ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் சித்தாத்தூர் கிராமத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் பல நூறு ஆண்டுகளாக வீற்றிருக்கும் அருள் பாலித்து கொண்டு இருக்கும் விசாலாட்சி அம்பாசமேத காசி விசுவநாதர் கோவில் திருக்குட நன்னீராட்டு விழா நவம்பர் மூன்று தேதி திங்கட்கிழமை காலை அன்று கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்நீலனை கண்டு களிக்க ஐயன் அவர்களை பெற வேலூர் மாவட்டத்தில் எங்கு இருந்தாலும் குடியாத்தம் பேருந்து நிலையத்திற்கு அடைந்ததும் அங்கிருந்து சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சில பேருந்துகளில் கட்டணங்கள் கிடையாது. இவற்றை பக்தர்கள் பயன்படுத்தி இந்த திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற வேண்டுகிறோம். திருத்தலத்திற்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால் காசிக்கு சென்று வந்த பலன் இத்திருத்தலத்திற்கு சென்று வந்தால் கிடைக்கும் என்று ஐதீகம். எனவே பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஐயன் அவர்களை பெற வேண்டுகிறோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.